Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விவகாரம் ஒத்திவைக்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பு. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. யாழிலிருந்து சென்ற பேருந்து மீது கல்வீச்சு, சாரதி படுகாயம். யாழில் இளைஞனை கூரிய ஆயுதத்தால் தாக்கிய கும்பல். இரு கல்வி வலயங்களின் பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை. உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட தேரர் கைது. யாழில் போலீசாரால் கொண்டு செல்லப்பட்ட இளைஞர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம், கஜேந்திரன் குற்றச்சாட்டு. வடக்கில் மீளப்பெறப்பட்ட ஆசிரியர் நியமனம். புதிய மின்சார சட்டமூலம் நிறைவேற்றம். தொடர்வென விரிவான செய்திகள். 2023ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் தேதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் ஒத்திவைக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுக்களின் விசாரணையை முடித்துக்கொண்ட உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குவதை ஒத்திவைத்துள்ளது. குறித்த மனுக்கள் பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான ஐவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வாய்மூல சமர்ப்பணங்கள் நிறைவடைந்ததை அடுத்து மனுக்களின் விசாரணையை முடித்த நீதியரசர்கள் தீர்ப்பு வழங்குவதை ஒத்திவைத்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி மாற்றுக் கொள்கைகளுக்கான மையம் மற்றும் சுதந்திரமான மற்றும் பெப்ரல் என்ற நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கை உள்ளிட்ட பல குழுக்களால் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்க லங்கா சதோச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி உருளைக்கிழங்கு, கோதுமை மா, வெள்ளை கௌஃபி, சிவப்பு கௌஃபி, காய்ந்த மிளகாய், நெத்தலி, கடலை பருப்பு ஆகியவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து லங்கா சதோச அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களாக உருளைக்கிழங்கு 75 ரூபாய் குறைக்கப்பட்டு 350 ரூபாவிற்கும், கோதுமை மா 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 190 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும். வெள்ளை கோஃபி 110 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 990 ரூபாவிற்கும், சிவப்பு கோஃபி 45 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 950 ரூபாவிற்கும் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காய்ந்த மிளகாய் 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 780 ரூபாவிற்கும், நெத்தலி 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 930 ரூபாவிற்கும் விற்கப்படும். அத்துடன் கடலை பருப்பு 15 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 185 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படவுள்ளதாக லங்கா சதோச நிறுவனத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்திலிருந்து அக்கரைப்பற்று நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை கல்வீச்சு தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளது. காரில் சென்ற இனந்தெரியாத இருவர் வீதியில் பயணித்த பேருந்தின் மீது கல்லெறிந்து தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் வெலிகந்த பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பேருந்தின் முன்புற கண்ணாடி உடைந்து சிதறிய நிலையில் கண்ணாடி துண்டுகள் தலையில் குத்தி பஸ் சாரதி காயமடைந்துள்ளார். காயமடைந்த சாரதி வெலிகந்த அரச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பொலனறுவை அரச வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி உளவிக்குளம் ஆலயத்திற்கு முன்பாக கோடாரி வெட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. உளவிக்குளம் ஆலயத்தின் உபத்தலைவராக செயற்பட்டு வரும் 38 வயதுடைய குறித்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மீது இன்று கோடாரி வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2 மோட்டார் சைக்கிள்களின் முகத்தை மறைத்தவாறு வந்த 5 பேர் கொண்ட கும்பல் கோடாரி ஒன்றினால் குறித்த இளைஞரை தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான இளைஞர் கையில் பலத்த காயத்துக்குள்ளாகி அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வேலைக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருந்த போது ஆலயத்திற்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் வைத்து வழிமறித்த கும்பல் இளைஞரை சரமாரியாக தாக்கியதில் குறித்த இளைஞன் கைகளில் பலத்த காயமடைந்துள்ளார். எதிர்நிலையில் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாக நாளை இரு கல்வி வலய பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நிவித்திகல கல்வி வலயத்தின் அளவட மற்றும் அயகம பிரிவுகளுக்கு உட்பட்ட அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் வானிலையின் அடிப்படையில் பாடசாலைகளை நடத்துவது தொடர்பில் தீர்மானங்களை மேற்கொள்ள வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு அதிகாரம் வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகம மாகாண சபை ஏனைய வலயங்கள் மற்றும் பிரதேசங்களின் வழமை போன்ற பாடசாலைகளை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பலாங்கொட கஸ்ஸப தேரர் தலங்கம காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கைது சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. உத்தேச மின்சார கட்டணத்துக்கு எதிராக எதிர்ப்பு பலகையை ஏந்தியவாறு நாடாளுமன்றத்தில் அருகில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த சுமார் 10 நிமிடங்களில் தலங்கம காவல்துறை அதிகாரிகள் வந்து அவரை கைது செய்துள்ளனர். யாழ் காரைநகர் பகுதியிலே போலீசாரால் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்ட இளைஞர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் இது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட கொலை என செல்வராஜா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். குறித்த குற்றச்சாட்டினை அவர் இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வருடம் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி யாழ் காரைநகர் கிராம சேவையாளர் அலுவலகம் ஒன்றில் சந்தேகத்துக்கிடமான ஒருவர் நிற்பதாக கிராம சேவையாளரால் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார். இந்த நிலையில் அதே மாதம் 18ஆம் தேதி பொன்னாலையில் சிதைந்த நிலையில் அவரது சடலம் மீட்கப்பட்டது. அந்த கொலை தொடர்பாக எவரும் கைது செய்யப்படவில்லை.
இது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட கொலை. வடக்கு கிழக்கிலேயே போலீசாருடைய அராஜகங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் இது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ஏன் என்பது தொடர்பில் எங்கள் மத்தியில் கேள்வியை எழுப்பியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண நிர்வாகத்தின் அசட்டை இனம் காரணமாக ஆசிரியர் நியமனம் பெற்ற பெண் ஆசிரியர் ஒருவரின் நியமனம் மீளப்பெறப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த மாதம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வடக்கில் ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டவருக்கான நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது ஆசிரியை ஒருவருக்கு வழங்கப்பட்ட நியமனம் மீளப்பெறப்பட்ட சம்பவம் வடக்கு மாகாணத்தில் இடம்பெற்றுள்ளது. அண்மையில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சுமார் 400க்கும் மேற்பட்ட பட்டதாரிகளை ஆசிரியர் நியமனத்துக்கு உள்வாங்குவதற்கான நேர்முகத் தேர்வு இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து புள்ளிகள் வெளியிடப்படாமல் நியமனத்துக்கு உள்வாங்கப்பட்டவர்களின் பெயர் விவரங்கள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய வெளியிடப்பட்ட பெயர் பட்டியலில் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் பட்டதாரி ஒருவரும் ஆசிரியர் நியமனத்துக்கு உள்வாங்கப்பட்டார். இந்த நிலையில் நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு கடந்த 25ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் யாழ் தந்தை செல்வ அரங்கில் இடம்பெற்றது. இதன்போது நியமனம் கிடைத்த ஆசிரியை ஒருவரின் நியமனம் தவறானது என தெரிவித்து அவரது நியமனம் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரினால் மீள பெறப்பட்டுள்ளது. பட்டதாரிகளை ஆசிரியர்களாக இணைத்துக் கொள்ளும் நேர்முகத் தேர்வு கிழக்கு மாகாணத்திலும் இடம்பெற்ற நிலையில் நியமன கடிதங்கள் வழங்குவதற்கு முன்னரே அவர்கள் பெற்ற புள்ளிகள் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டமை நிலையில் வடக்கு மாகாணத்தில் மட்டும் வெளியிடப்படாமை குறிப்பிடத்தக்கது. உயர்நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ள திருத்தங்களை ஏற்று நாடாளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட புதிய மின்சார சட்ட மூலத்தின் மூன்றாவது வாசிப்பு வாக்கெடுப்பின்றி நிறைவேறியுள்ளது. குறித்த சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு 44 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருந்தது. குறித்த சட்டமூலத்திற்கு ஆதரவாக 103 வாக்குகளும் எதிராக 59 வாக்குகளும் கிடைத்தன. உயர்நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ள திருத்தங்களை ஏற்று நாடாளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட புதிய மின்சார சட்டமூலம் மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆளும் கட்சி சமர்ப்பித்துள்ள குறித்த சட்டமூலம் மீதான வாக்கெடுப்பு இன்று நாடாளுமன்றில் இடம்பெற்றது. குறித்த சட்டமூலத்திற்கு ஆதரவாக 103 வாக்குகளும் எதிராக 59 வாக்குகளும் கிடைத்தன. இதன்படி புதிய மின்சார சட்டமூலம் 44 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.